ஹெரோயின் வழக்கில் சந்தேக நபர் விடுவிப்பு, வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் தீர்ப்பு என்பதான செய்தி. ஹெரோயின் வழக்கில் கைது செய்யப்பட்டவருக்கு எதிரான குற்றத்தை நிரூபிக்க தவறியமையால் சந்தேக நபரை விடுவித்து தீர்ப்பளித்தார் வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் என்பதாக இந்த செய்தி வருகிறது. 1984ஆம் ஆண்டு 13ஆம் இலக்க நச்சு வகைகள் அபின் மற்றும் அபாயகரமான ஔடத வகைகள் சட்டத்தால் திருத்தப்பட்ட நச்சு வகைகள் அபின் மற்றும் அபாயகரமான ஔடத வகைகள் கட்டளை சட்டத்தின் கீழ் போதைப்பொருள் சட்டத்தின் 54 அவன்னா பிரிவு போன்ற குற்றங்களுக்காக தீங்கு விளைவிக்கும் ஹெரோயின் 16 கிராம் 40 மில்லியன் கிராம் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்தமை மற்றும் வியாபாரம் செய்தமை போன்ற குற்றச்சாட்டை நிரூபிக்க தவறியமையால் குற்றஞ்சாட்டப்பட்டவர் குற்றமற்றவர் என தெரிவித்து வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளைஞனால் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். வவுனியா தரணிக்குளம் காத்தார் சின்னக்குளத்தைச் சேர்ந்த தியாகராஜா கிருஷாந்த் என்ற சந்தேக நபரே இவ்வாறு விடுவிக்கப்பட்டார். கடந்த 2020ஆம் ஆண்டு ஆவணி மாதம் வவுனியா போதைப் தடுப்பு பிரிவினரால் 16 கிராம் 40 மில்லி கிராம் ஹெரோயினை உடைமையில் வைத்திருந்தார் மற்றும் வியாபாரம் செய்தார் என்று கிடைக்கப்பட்ட தகவலுக்கமைய குறித்த நபர் கைது செய்யப்பட்டு போலீஸ் விசாரணையின் அடிப்படையில் வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு தொடர்பில் நீதிமன்றத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் பிணை விண்ணப்பம் கோரப்பட்ட போதும் பிணை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. பிணை வழங்கும் நியாயாதிக்கம் இந்த நீதிமன்றத்துக்கு இல்லை என்பதாலும் உயர்நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டிய பிணை விண்ணப்பம் என்பதாலும் பிணை நிராகரிக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை இடம்பெற்று பின்பு ரசாயன பகுப்பாய்வுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு சட்டமாதிபர் திணைக்கள ஆலோசனைக்கு அனுப்பப்பட்டது. குறித்த எதிரிக்கு எதிராக நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகள் நிறைவேற்று 2022 அக்டோபர் 20ஆம் தேதி அன்று சட்டமாதிபர் திணைக்களத்தினால் 2 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு வவுனியா மேல்நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்தது. எதிரிக்கு எதிராக சட்டமாதிபர் திணைக்களத்தின் அரசு தரப்பு வழக்கு தொடரால் சந்தேகத்துக்கு அப்பால் நியாயமான ஆதாரங்களை நிரூபிக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை எம்பிக்க தவறியமையால் தீர்ப்பை அறிவித்த மேல் நீதிமன்ற நீதிபதி மாவண்ணா இளஞ்செழியன் எதிரே குற்றமற்றவர் என விடுவித்து தீர்ப்பளித்திருக்கிறார் என்பதுவே இந்த செய்தியாக அமைந்திருக்கிறது.